சென்னை ECR அருகே இளம்பெண் ஒருவர் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்தில் திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. காவல்துறையினரையே அதிர வைக்கும்படியாக காதல் ஜோடி கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட் என்ன? நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தனியார் கார் தயாரிப்பு நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவரும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சாஹின் என்பவரும் கடந்த ஒரு வருடமாக காதலித்து வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் இளம்பெண் தனது செல்போனில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்றை வைத்திருந்தது அவரது தோழிகளை அதிர்ச்சியடைய வைத்தது. அதில் ஒரு தனி அறைக்குள் ஆண் ஒருவர் உறங்கிக் கொண்டிருப்பது போலவும் தான் கடத்தப்பட்டு விட்டேன் என்றும் பதிவிட்டிருந்தார். இதனால் அதிர்ந்து போன தோழிகள் இளம்பெண்ணை கண்டுபிடித்து தருமாறு காவல்துறை கட்டுப்பாட்டு மையத்திற்கு புகார் அளித்தனர். இதையடுத்து திருவான்மியூர் போலீசார் இரவோடு இரவாக நடவடிக்கையில் இறங்கினர். செல்போன் டவரை வைத்து விசாரித்ததில் திருவான்மியூரில் உள்ள தங்கும் விடுதியில் இருப்பது தெரிய வந்தது. கடத்தல் ஆசாமிகளிடம் இளம்பெண் சிக்கிக் கொண்டார். எப்படியாவது பத்திரமாக மீட்க வேண்டும், அதே நேரம் கடத்தல் கும்பலையும் தப்பிக்க விட்டுவிடக் கூடாது என ரகசியமாக சென்றனர். ஆனால் சம்பந்தப்பட்ட அறையை திறந்தவுடன் துப்பாக்கியுடன் நின்ற காவலர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அங்கே சாஹின் என்ற இளைஞரும் அவருடன் வாட்ஸ்அப்பில் கடத்திவிட்டதாக ஸ்டேட்டஸ் வைத்த இளம் பெண்ணும் அரை நிர்வாண கோலத்தில் உல்லாசமாக இருந்துள்ளனர். அவர்களிடம் விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. நெல்லையை சேர்ந்த இளம்பெண் சாஹினுடன் பழகுவதற்கு முன்பு வேறொருவரை காதலித்துள்ளார். ஆனால் இவருடன் இதுபோல ஒரு முறை தனியாக அறையெடுத்து உல்லாசமாகவும் இருந்துள்ளார். அப்போது காதலன் தனது நண்பர்களையும் அழைத்து வருவதாகவும் அவர்களோடும் ஜாலியாக இருக்கலாம் என கூறியுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்த அந்த இளம்பெண் காதலனுடனான தொடர்பை துண்டித்து விட்டார். பின்னர் சாஹினை காதலித்து வந்தவருக்கு பழைய காதலன் திடீரென நினைவுக்கு வந்தார். பின்னர் கன்னியாகுமரியில் உள்ள காதலனை சென்னை திருவான்மியூருக்கு அழைத்தவர் லாங் டிரைவ் போகலாம், சன்செட் பார்க்கலாம் என ஆசை வார்த்தை கூறி தனி அறை எடுத்து தங்கியுள்ளார். மேலும் மது போதைக்கு அடிமையான அந்த பெண் காதலனோடு சந்தோஷமாக இருக்க வேண்டுமென வயாகரா மாத்திரை வேறு போட்டுக்கொண்டதாக தெரிகிறது. தலைக்கேறிய போதையில் காதலனோடு பொழுதை கழித்த பெண் I am kidnapped என தவறுதலாக ஸ்டேட்டஸ் வைத்துள்ளார். ஏன் என கேட்டதற்கு பழைய காதலனின் நினைவு திடீரென தோன்றியதாகவும் அதை மறப்பதற்கு புதிய காதலனோடு தனிமையில் இருக்க நினைத்ததாகவும் கூறியுள்ளார்.
சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பெருநகரங்களில் இளம்பெண் கடத்தப்பட்டு கொலை செய்யப்படும் சம்பவங்கள் அவ்வப்போது நடந்து வருகின்றது. இந்த சம்பவத்திலும் இளம்பெண் கடத்தப்பட்டிருக்கலாம் என இரவு முழுவதும் போலீசார் தேடி அலைந்தனர். ஆனால் கண்ணை மறைத்த காதலிலும் காமத்திலும் மூழ்கியிருக்கும் இந்த காதல் ஜோடியின் செயல் போலீசாரை மட்டுமல்ல, பொதுமக்களையும் எரிச்சல் அடைய வைத்துள்ளது.